அடிப்படுவானா?
வழிவிடுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம். அவருடைய அவருடைய பணியை காட்சிகளை எல்லாம் பார்க்கின்றவர்களை கேட்டுக்கொள்கிறோம். கருடாழ்வார், நரசிங்கர் என்று அற்புதமாக அத்துணை கடவுளர்களினுடைய திருவுருவங்களும் இங்கு நம் கண் முன்னாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். மிக அற்புதமாக சீதலாதேவி அருளாசி பெறுவதற்காக வந்து கொண்டிருக்கின்றார்கள். பக்தர்கள் அனைவரும் வருவதற்கு இடையூறு இல்லாம கொஞ்சம் வழிவிடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நாம பக்தர்கள் நிறைந்திருக்கின்ற பொழுது இடம் என்பது குறுகி போய்விடுகின்றது. இடம் இருக்கின்ற பொழுது பக்தர்கள் குறைவாக இருக்கின்ற பொழுது நமக்கு நிறைய தெரியும். இன்னைக்கு மிக சிறப்பான இந்த தீமிதி திருவிழா நடக்க இருப்பதால் அந்த தீமிதி திருவிழாவை மிக சிறப்பாக முன்னிலையில் இருந்து நம்முடைய அமைச்சர் பெருமான் இதனையெல்லாம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால் பக்தர்கள் பெருவெள்ளமாக சூழ்ந்திருக்கின்றீர்கள். அதனால் இங்கு இருக்கக்கூடிய இடமானது குறைந்து போய்விட்டது, குறைந்து போய்விட்டது. இருந்தாலும் பக்தர்களினுடைய மனமானது விசாலமானது. அந்த வகையிலே பக்தர்கள் மனம் வைத்து கொஞ்சம் இடத்தை வரக்கூடிய அந்த அம்பாளுக்கும் மற்ற அன்பர்களுக்கும் வழிவிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மனம் இருந்தால் மாற்றம் உண்டு என்று சொல்வார்கள். இடமோ குறைவாகத்தான் இருக்கின்றது, பக்தர்களோ நாம் நிறைவாக இருக்கின்றோம். அதனால் பக்தர்களாகிய நாம் மனம் உவந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் நமக்குள்ளவே அனுசரித்து கொஞ்சம் நம்ம இருந்தோம்னா மிக சிறப்பாக இந்த தீமிதி திருவிழா நாம் நினைச்சது மாதிரியே மிக சிறப்பாக நடைபெறும். அது மாதிரி இந்த பக்தர்கள் எல்லாம் கொஞ்சம் நீங்க இடம் இப்ப எல்லாருமே வந்து சேர்ந்ததுனால இடம் இல்லாமல் போய்விட்டது. அதே சமயத்துல இருக்கிற இடத்தில் வைத்துக் கொண்டு நாம அதை வந்து சரி பண்ணிடலாம். அதனால பக்தர்கள் தயவு கூர்ந்து கொஞ்சம் நீங்க வந்து அனுசரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க, கொஞ்சம் நெருங்கி நில்லுங்க. இங்க கடையெல்லாம் கொஞ்சம் ஓரமா, கடைகள்லாம் கொஞ்சம் வந்து அம்பாள் வருவதற்கு இடையூறு இல்லாம கொஞ்சம் சரி பண்ணுங்க.
அம்பாள்
இந்த சாலை ஓரத்துல இருக்கக்கூடிய கடைகள் அம்பாள் வருவதற்கு இடையூறு இல்லாமல் கொஞ்சம் நீங்க உதவி செஞ்சு கொஞ்சம் சரி பண்ணணும். இந்த சைடு இடிக்குது பாருங்க, கொஞ்சம் பார்த்து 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 இந்த சைடு கொஞ்சம் கொஞ்சம் என்ன பண்ண முடியுமோ அந்த சமயத்துல இது பண்ணுங்க. அம்பாள் சிறப்பு சிறப்பு, மிக சிறப்பாக அம்பாளினுடைய அற்புதமான ஒரு அலங்காரத்துல அம்பாள் வீட்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை நாம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த சப்பரத்துல பக்தர் கோடிகள் எல்லாம், இந்த ஊர்ல இருக்கக்கூடிய பக்தர்கள் எல்லாம் மிக அற்புதமாக அம்பாளை அழைத்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அம்பாள் நம்மையெல்லாம் வழி நடத்துகின்றாள். இந்த பக்தர்களை எல்லாம், இந்த கீழ கசக்கூடிய பக்தர்களை எல்லாம் சீதலாதேவியை அழைத்து வந்து திரும்பக்கூடிய அற்புதமான ஒரு நிகழ்வு இந்த தீமிதி திருவிழாவை திருவிழா என்று சொல்வதை விட ஏதோ நாம வந்து கைலாயத்துல கைலாயத்துல இருந்து நடைபெறக்கூடிய ஒரு மிகப்பெரிய தெய்வங்களுக்கு நடத்தப்படக்கூடிய இந்த புராணங்கள்லாம் சொல்லப்படக்கூடிய ஒரு நிகழ்வாக நம் கண் முன்னே இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அற்புதமாக நரசிங்க பெருமான், சிவபெருமான், கருடாழ்வார் இப்படி பல்வேறு அவதாரங்களை எல்லாம் பல்வேறு கடவுளர்களினுடைய அவதாரங்களை எல்லாம் எடுத்து வந்து மிக அற்புதமாக ஆடி பாடி பக்தர்களுடைய அந்த எண்ணத்தை நாம் நிறைவேற்றக்கூடிய வகையில அம்பாள் அருள்பாலிக்கக்கூடிய வகையில இந்த தீமிதி திருவிழா இன்னும் சிறிது நொடிகளிலே பக்தர்கள் எல்லாம் பூக்குழியில் இறங்கக்கூடிய அந்த தீமிதி திருவிழா நடைபெற இருக்கின்றது.
அப்படியே போயிடுவான்.
அம்பாள் பக்தர்களே, தயவு செய்து உங்களுடைய உடைமைகளை எல்லாம் பாதுகாத்துக் கொள்ளுங்கள்.
ஸ்க்ரீனுக்கு போயிடுவான். வேணாம், ஸ்க்ரீனுக்கு போயிடுவான்.
மிகவும் பயபக்தியோடு இந்த திருவிழாவை இனியே நடத்தி முடிக்க உங்களாலான எல்லாவித ஒத்துழைப்பையும் தந்து அம்பாளுடைய பக்திக்கு பாத்திரமாகும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஸ்க்ரீனுக்கு போயிடு.
மிக அற்புதமாக இந்த ஏற்பாடு பாருங்க. தீக்குழியில வாழை மரங்கள் கட்டி அம்பாளை வரவேற்கிறார்கள், பக்தர்களை வரவேற்கிறார்கள். என்ன அற்புதமான ஒரு நிகழ்வு பாருங்க. அம்பாளுக்கு கொஞ்சம் இடம் விடுங்க. அம்பாளுக்கு நாம பக்தர்கள் மனம் இருக்கணும். அப்படியே கொஞ்சம் எந்த இடையூறும் இல்லாம அப்படியே அம்பாள் கிழக்கு நோக்கி வந்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான காட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதனை எல்லாம் மிக அற்புதமாக அந்த ஓரத்துல இருக்கக்கூடிய மூன்று இடத்துல வைத்திருக்கக்கூடிய அந்த திரையிலையும் நீங்க பார்த்துட்டு இருக்கலாம். நீங்க இங்கதான் பார்க்கணும்னு நீங்க வந்து அவசியம் கிடையாது. அம்பாளினுடைய அருள் எங்கும் நிறைந்திருக்கின்றது. அதனை உணர்த்துவதற்காகவே எத்தனை சொல்லிட்டோம் சார், கேட்க மாட்டாங்க பசங்க. அதை உணர்த்துவதற்காகவே காவல்துறையினருடைய ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏன்னா நாம ஒத்துழைக்கிறோம், ஒரு காவல்துறையினருக்கு நாம ஒத்துழைக்கிறோம் பக்தர்கள். அதனால மெய்யன்பர்கள், இளைஞர்கள்லாம் கொஞ்சம் கவனமாவே இருங்க. பக்தர்கள் பெருமக்களே,
உங்களுடைய உங்களுக்கு
காவல்துறையினுடைய அன்பான ஒரு எச்சரிக்கை. நாம் இங்கு வந்திருப்பது
தேவியுடைய அம்பாளுடைய சீதளா தேவியுடைய அம்பாளுடைய அருளை பெற்று அருளை பெறும் பாக்கியத்திற்காக வந்திருக்கிறோம். அதே சமயம் நாம் இங்கு பக்தியோடு இருக்கும் பொழுது சற்று பாதுகாப்பையும் சற்று நாம் மேல்நோக்கி இருக்க வேண்டும். உங்களுடைய நகைகளை, உங்களுடைய ஆபரணங்களை எல்லாம் நீங்கள் மிகவும் பாதுகாப்பாக உங்களுடைய உங்களுடைய புடவையை எடுத்து நல்லா கழுத்துல எல்லாம் போத்தீங்க. ஏன்னாக்கா இங்க இருக்கிற நகைகள் உங்கள் உங்களுடைய உடைமைகளை உங்களுடைய ஆபரணங்களை நகைகளை தாங்களே நீங்கள் தான் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும்.
போயிடுமா? அங்க போயிடலாமா? அங்க போனா நம்ம சத்தியமா தெரியாது.
ஆகவே காவல்துறை அன்பான ஒரு எச்சரிக்கையை தங்களுக்கு தருகிறது.
இதோ விஜயராணி தோப்பு சோத்து மேல ஏறணும்னா தெரியும்.
ஏற்கனவே பெருமையை கொண்டு அம்பாளுடைய இந்த அரிய தீமிதி திருவிழாவை காண வந்திருக்கின்ற பெருமக்கள் எப்பொழுதும் பக்தி பரவசத்தோடு பாதுகாப்போடு இருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறோம்.
ஹரி ஏதோ
இப்பொழுது தீமிதி தீமிதியானது மிக மிக அருமையாக பக்தர்கள் இங்கே ஒருவர் பின் ஒருவராக தங்களுடைய தங்களுடைய வாழ்க்கையில நேர்ந்த இன்னல்களை எல்லாம் கலைந்த அந்த அம்மனுக்கு தன்னுடைய நேர்த்தியாக நாம் நான் செய்ய செய்து விடுவதால் சொன்ன பதிலுக்கு பதிலாக நான் இந்த தீக்குழியில இறங்கி என்னுடைய இதயத்திலேயும் என்னுடைய வாழ்க்கையிலேயும்
ஆண்கள் பெண்கள் பார்வையாளர் அனைவரும் தீமிதி நடைபெறுவதை அனைவரும் அமர்ந்து காணும் வகையிலே பின்னால் உட்கார்ந்து போவது அமர்ந்து பார்க்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். பம்பை வாசிப்பவர்கள் அம்மா இருக்கும் எதிர்ப்புறத்திற்கு வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறார்கள். பம்பை மேளத்தை உடனடியாக அம்மா இருக்கும் அம்மாவுக்கு எதிர்ப்புறம் வரும்படி அழைக்கிறார்கள். பம்பை மேளம் உடனடியாக அம்மா இருக்கும் இடத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். பம்பை உடனடியாக வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். உடனடியாக பம்பை மேளம் உடனடியாக அம்மா இருக்கும் இடத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தயவு செய்து பார்வையாளர்களை அமர்ந்து பாருங்க. தீமிதியை அமர்ந்து பாருங்கள்.
இப்பொழுது தீமிதியானது நடக்கவிருக்கிறது. எல்லோரும் அமர்ந்து பார்த்தால் எல்லோருக்கும் இந்த அரிய காட்சி கிடைக்கும்.
எல்லாரும் உட்காருங்க.
இருக்கின்ற இந்த
அமர்ந்தே பாருங்க.
அமர்வதற்கு முயற்சி செய்யுங்கள். அமர்ந்தவர்கள் கூட எழுந்து விட்டார்கள்.
எல்லாரும் எல்லாரும் பார்க்கிற வகையில பின்னாடி உள்ளவங்க இடம் இல்லாம எல்லாரும் பார்க்கிற அளவுக்கு தயவு செய்து அமர்ந்து நின்று பார்க்க முடியும்.
கரகம்
எல்லாருமே எல்லாருமே நின்று பாருங்க. எல்லாரும் பின்னாடி
இதோ
அம்மாவை நோக்கி அம்மாவை நோக்கி அவர்களும் தீர்ப்பு இறங்கும் பக்தர்களை அம்மனை வேண்டி இறங்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தயவு செய்து பார்வையாளர்கள் யாருக்கும் இடம் கொடுக்காதீங்க. தயவு செய்து எல்லாருமே அமர்ந்து பாருங்க, அமர்ந்து பாருங்க. இதோ கரகம் இறங்கிட்டது.
அருமையாக
தயவு செய்து
அம்மாவின் நாம் கண்ணாக பார்க்கிறோம்.
தயவுசெய்து உட்காருங்க, தயவுசெய்து உட்காருங்க.
எல்லாரும் அமர அமர்ந்திருப்பதை நாம் நம்மால் பார்க்க முடிகிறது.
பின்னாடி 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 இடம் இல்லாம பின்னாடி நிக்கிறவங்களுக்கு இடம் இல்லாம எல்லாரும் அமர்ந்து பார்க்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தயவு செய்து
இதோ தொடர்ந்து தீக்குழியானது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது.
அன்பர்களும் மற்றும் யார் வீடு கதவு போயிட்டு தயவு செய்து அமைதியா இருங்க.
மிகவும் அமைதியாக தூக்குழியிலே
எல்லாரும் உட்கார்ந்து பாருங்க, எல்லாரும் உட்கார்ந்து பாருங்க, எல்லாரும் உட்கார்ந்து பாருங்க, எல்லாரும் உட்கார்ந்தா எல்லாரும் பார்க்கலாம்.
கண்டு கொண்டிருக்கிறோம்.
தயவு செய்து யாரும் எழுந்திருக்காதீங்க.
அதோ ஒருவர் குழந்தை
தயவு செய்து பின்னாடி உட்கார்ந்து பாக்குறவங்களுக்கு தயவு செய்து பார்வை விடுங்க. எல்லாரும் பார்க்கணும், எல்லாரும் எல்லாரும் பார்க்கணும்.
செலுத்துவதை நாம் பக்தர்கள்
உட்காரு உட்காருங்க,
வரிசையாக தங்களுடைய நேர்த்திக்கடனை அரிய காட்சிகளையும் அவர்களை சரிப்படுத்துகின்ற அந்த அற்புதமான நம் அமைச்சர் அவர்கள் அவர்களை அமைதிப்படுத்தி வரிசைப்படுத்தி எந்தவித பங்கமாகவும் வந்துவிடாத அளவுக்கு அதை மிக நேர்த்தியாக நாம்
உட்கார்ந்து போட்டோம். எல்லாரும் உட்காருங்க, உட்காருங்க, தயவு செய்து உட்காருங்க. தயவு செய்து அமர்ந்து பார்க்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். எல்லாரும் அமர்ந்து பாருங்க. தீவிரி அமைதியாக நடக்கும். எல்லாரும் உட்காருங்க, உட்காருங்க, எல்லாரும் உட்காரலாமா? உட்காரலாமா?
தொடர்ந்து தீக்குழியானது தொடர்ந்து தொடர்ந்து கொண்டிருக்கிறது.
எல்லாரும் எல்லாரும் உட்காரலாம், எல்லாரும் உட்கார்ந்து பார்க்கலாம்.
தீக்குழியில இறங்கி மிக ஆசுவாசமாக அம்பாள் அவர்களுடைய
அருமையான இந்த தீமிதி திருவிழாவை அனைவரும் காணும் வகையில் அமர்ந்து பார்க்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
இதோ பெண்கள் தங்களுடைய நேர்த்திக்கடனை செலுத்துகின்ற அந்த அரிய காட்சியை நாம் காண்கிறோம்.
அனைவரும் திருவிழாவை, இந்த தீமிதி திருவிழாவை அனைவரும் கண்டுகளிக்க கண்டு இறையாசி பெற தயவு செய்து யாரும் எழுந்திருக்காம அமர்ந்து பார்க்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
பெண்கள் தொடர்ந்து இந்த தீக்குழியில் நேர்த்திக்கடனை
தயவு செய்து யாரும் எழுந்திருக்காங்க. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இந்த அருமையான மாலை பொழுதிலே இதோ தீமிதி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அம்பாள் அனைவரையும் வரவேற்றுக் கொண்டிருக்கிறார்.
அறுபது வயது, எண்பது வயது, பதினைந்து வயது, பத்து வயது
ஓம் சக்தி ஓம் அனைவரும்
ஆட்களான வயதே இல்லாதவர்கள்
கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தயவு செய்து
அவர்களும் அவருடைய நேர்த்திக்கடனை அம்மா நிறைவேற்றியிருக்கிறார் என்பதை இவர்களுடைய நேர்த்திக்கடன் மூலம் தெரிந்து கொள்ள முடிகிறது.
எல்லாரும் தீக்குழி இறங்கி ஏற்றவங்களுக்கு வழி விட்டுருங்க. மட்டை மட்டை வச்சுட்டு உட்காந்துருங்க, உட்காந்துருங்க. ஆ போதும் போதும் போதும்.
யார்கிட்ட மைக்கு இல்லையா?
ஆ
ஓம் சக்தி மகாசக்தி, ஓம் சக்தி சிவராசக்தி, ஓம் சக்தி மகா.
ஓம் சக்தி ஓம் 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 சக்தி ஓம் ஓம் மகாசக்தி ஓம் சக்தி ஓம். எல்லாரும் அமர்ந்து பாருங்க, எல்லாரும் அமர்ந்து பாருங்க. இந்த தீமிதிப்புகள் அருமையான ஒரு நிகழ்ச்சியாக நடைபெறுகிறது. எல்லாரும் தீமிதிக்கக்குள்ள எல்லாம் கை தட்டலாமே. அவங்க தீமிதிக்கிற வரக்குள்ள எல்லாரும் கை தட்டலாம். அவங்க ஆசை ஆதாரப்படுத்தலாமே. சும்மா இருக்கும்போது கை தட்டுங்க, எல்லாரும் கை தட்டுங்க. அவங்க வரவேறுங்க. அவரோட சக்தியை வச்சு நாம செய்யக்கூடிய ஒண்ணே ஒண்ணுதான். எல்லோரும் கை தட்டலாம். ஓம் சக்தி மகாசக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி மகாசக்தி ஓம். ஒரு வருஷம் தீக்குழிகளை இறங்கி வரக்குள்ள எல்லாரும் சுற்றி இருக்கின்ற மக்கள் கரகோஷம் எழுப்பினா அவர்கள் தன்னை மறந்து அந்த தீக்குழிகளை இறங்கி வருவார்கள். ஆகவே எல்லோரும் கரகோஷம் எழுப்பும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம். தயவுசெய்து யாரும் இருக்காதீங்கம்மா, யாரும் இருக்காங்கம்மா, உட்காருங்க உட்காருங்க. என்ன அழகா வர்றாரு பாருங்க, என்ன அழகா ஓம் மெதுவா வர்றாரு பாருங்க. அதுக்கெல்லாம் கை தட்ட வேணாமா? அதுல பாருங்க, ரொம்ப என்ன எளிமையா அழகா நாங்க இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னாக்கா, அந்த பூக்குழியை மிக நேர்த்தியாக மிக அருமையாக அதை எப்படி செய்ய வேண்டும், எதனால் செய்ய வேண்டும், எந்த நேரத்தில் செய்ய வேண்டும், எப்பொழுது அதை தெரிந்துவிக்க வேண்டும், எப்பொழுது அதை சரியாக்க வேண்டும், எந்த மக்களை கொண்டு அதை சீராக்கப்பட வேண்டும் பற்றிய வரிசையான அந்த அந்த பூக்குழியை சரியாக நேர்த்தியாக நடத்தி நமக்கு இந்த பக்தர்களுக்கு இந்த தீமையை மிக எளிமையாக நடத்தி தன்னுடைய நேர்த்தி கடனை செலுத்த.
அங்கே பா, கிட்ட போ.